ஹலோ வணக்கம். Banumathi Gururajan சேனலில் இன்றைக்கி ராகி தோசை அரைச்சி வைக்க போகிறோம். ராகி தோசைக்கு வந்து இது வந்து பியூர் ராகி. இது வந்து நல்லா கழுவி கல் இல்லாத மாதிரி அரிச்சு தான் இப்போ நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் நிறைய பொட்டு இருக்குது. அதாவது பியூரான ஒரு ராகி, நிலத்துல விளைஞ்சவங்க கொடுத்தது. அதே நல்லா ஒரு 10 டைம் கழுவ வேண்டியிருந்தது. கழுவி இதில் வந்து இது வந்து 200 அளவு. இது இதில் 5 போட்டால் தான் 1 கிலோ. அந்த மாதிரி இது 200. இதில் வந்து நான் 2 போட்டிருக்கேன். 2 ராகி, ஒரு அரைக்கும் கொஞ்சம் கம்மி, காலுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி, அரைக்கு கொஞ்சம் கம்மி உளுந்து, அதுலேயே கொஞ்சம் வெந்தயம் இருக்குது இதில். வெந்தயம் வந்து ஒரு பாருங்கள், வெந்தயம் இருக்குது. வெந்தயம் ஒரு ஸ்பூனு. இது வந்து உளுத்தம்பருப்பு வந்து அரைக்கும் ஒரு ஸ்பூன் கம்மியாக போட்டு ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ அரைச்சி வைக்க போகிறேன். எல்லாமே ஒட்டுக்காவே போட்டுடலாம், தனித்தனியாக போடணுன்றது கிடையாது. எல்லாம் ஒட்டுக்காவே போட்டு நல்லா ஊற போட்டு அரைச்சி வச்சுட்டு, நம்ம அரைச்சதுக்கப்புறம் ஒரு 3-4 ஹவர்ஸ் இருந்தால் போதும். லைட்டாக சீக்கிரமாகவே ஃபர்மெண்டேஷன் ஆகிடும். நம்ம வந்து தோசை செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு அரைச்சி வச்சு ஒரு 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ்க்கெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதுக்கு நல்ல ஒரு கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே சூட் ஆகும். கடலக்காய் சட்னி, அப்புறம் அந்த மாதிரி நம்ம எந்த சட்னி வேணால் நம்ம விருப்பத்துக்கு செஞ்சுக்கலாம். சூப்பராக ஊறிடுச்சு. நான் அரைச்சி வைக்க போகிறேன். அரைச்சி வச்சுட்டு ஒரு 4 ஹவர்ஸ் கழிச்சுட்டு ஃபர்மெண்டேஷன் ஆன அப்புறம் பார்க்கலாம். ஹலோ, நம்ம வந்து ராகி தோசைக்கு அரைச்சி வச்சோம். ராகி உளுத்தம்பருப்பு, அரிசியே கிடையாது இதில். ராகி உளுத்தம்பருப்பு கொஞ்சம் வெந்தயம் போட்டு அரைச்சி வச்சோம். 4 ஹவர்ஸு ஊற போட்டாச்சு. அதுக்கப்புறமா அரைச்சி 6 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப சில் கிளைமேட்டுன்றதுனால இது ஃபர்மெண்டேஷன் ஆகிறதுக்கு 6 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இது பாருங்கள், சூப்பராக ஃபர்மெண்டேஷன் ஆகிருக்கு, அருமையாக இருக்குது. நல்லா இந்த மாதிரி ஆனால் தான் தோசை நல்லா மெல்லிசாக நல்லா வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு, ஃபர்மெண்டேஷன் ஆகிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதுக்கு ஒரு நல்ல சைட் டிஷ் பண்ணிவிட்டு தோசை பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா ஃபர்மெண்டேஷன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ராகி தோசை செய்யலாம். அரிசி இல்லாத ஒரு தோசை. ஏன்னா அரிசி அதிகமாக சேர்த்துக்க வேணாம்னு சொல்கிறாங்க, ஹெல்த்தின்ட்டு. அரிசியே இல்லாத ஒரு ராகி தோசை பாருங்கள், நல்லா நான் இதை அரைச்சி வச்சது உங்களுக்கு மெஷர்மெண்ட் எல்லாமே காமிச்சேன் இல்லைங்களா? அது மாதிரி நீங்களும் ராகியும் உடம்புக்கு சேர்த்துக்கணும். ராகியில் அவ்வளோ கால்சியம் இருக்குது. எல்லாத்த விட அதிகமான கால்சியம் வந்து ராகியில். கால்சியம் ரொம்ப அவசியம் இல்லைங்களா உடம்புக்கு? ராகியே நான் ஆக்சுவலாக அரைச்சி வச்சுருக்கேன் ஊற போட்டு, அது நல்லது. சப்போஸ் ராகி அரைக்க முடியாத டைம் இல்லாதவங்க ராகி மாவோட உளுத்தம்பருப்பு மட்டும் அரைச்சி கூட நம்ம வந்து அதை கொஞ்சம், ஆனால் அதையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 4-5 ஹவர்ஸ் விடணும். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கூட அவசரத்துக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி கூட செஞ்சு பாருங்கள். ராகி மாவு வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கு ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் உளுந்தை மட்டும் அரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். வச்சுட்டு ஒரு 4-5 ஹவர்ஸ் விட்டுட்டு பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போ ராகி வந்து இது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப சஜஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஆக்சுவலாக டாக்டர்கிட்ட போயிட்டு வரும்போது ராகி, அதுக்கப்புறமா கம்பு, சோளம், இந்த மாதிரி நிறைய ஐட்டம் சாப்பிட சொல்கிறாங்க. அதையே நம்ம ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட முடியாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணும். இது வந்து நைட்லேயோ மார்னிங் டைம்லேயோ கூட நம்ம அவங்க வந்து ஒரு நேரம் அரிசி உணவு எடுத்துக்கிட்டு மிச்ச டைமில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தோசை நம்ம அதை வந்து எடுத்துக்கிறதையே நம்ம டேஸ்டியாக எடுத்துக்கணும். அதுவும் இதில் பார்த்திங்கன்னா சுத்தமாக அரிசி கொஞ்சம் கூட மிக்ஸ் பண்ணல, அதனால உங்களுக்கு தைரியமாக சாப்பிட்லாம் டயபெட்டிக் பேஷண்ட்டு. இப்போது இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா கமெண்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நம்ம இஷ்டம்தான், எந்த மாதிரி வேணால். நம்ம நைட் டைம்னால் கொஞ்சம் தேங்காய் சட்னி, கடலக்காய் சட்னி சில பேருக்கு ஒத்துக்கிறது இல்லை. அதே மார்னிங் டைம்னால் நம்ம என்ன வேணால் சாப்பிட்லாம். அவங்கவுங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இதுக்கு வந்து சைட் டிஷ் வச்சுக்கலாம். எல்லாமே சூட் ஆகும் ராகி தோசைக்கு. கொஞ்சம் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு 4 நிமிஷமாக விட்டுட்டோம்னா நல்லா தோசை நல்லா மொறுமொறுன்னு ஆகுது. இது வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி, குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்லாம். அந்த மாதிரி மொறு மொறு மொறுன்னு இருக்குது தோசை.
சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் விட்டால் நல்லா மறு கிறிஸ்பாக இருக்கும் தோசை. நம்ம எவ்வளோ வேணால் மெல்லிசாக போட்டுக்கலாம். ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு. அரிசி இல்லாத ஒரு உணவு, ஹெல்த்தியான உணவு. டயபெட்டிக் பேஷண்ட்டெல்லாம் இதை வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது தான். இது வந்து லைக் பண்ணுங்கள், இதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் கொடுக்குறீங்க. டேஸ்டியாகவும் இருக்குது, நல்லா மெல்லிசாக போட்டாக்கா நல்லா கிறிஸ்பியாகவும் வருது. குழந்தைங்களுக்குமே செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.